Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திராவில் 475 DI model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. பூமிபுத்ரா மாடல் வண்டிங்க. இந்த வண்டியுடைய மாடல் 2008 மாடல் வண்டிங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் 2009 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. வண்டியுடைய கிரவுண்ட் கீர் பாக்ஸ் எல்லாம் பொறுத்த வரைக்கும் தெளிவான கண்டிஷன் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா ஊக்கு வந்து அவைலபிளாக இருக்குது மற்றும் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்க்க போகும்போது 4 டயருமே ஆவரேஜ் வந்து ஓரளவுக்கு தெளிவான கண்டிஷன் உள்ள டயர் தாங்க. இந்த வண்டியில் உங்களுக்கு வந்து நார்மல் ஸ்டேரிங் வந்து வரும் மற்றும் சிங்கிள் கிளச் மற்றும் நார்மல் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. இந்த மஹேந்திரா 475 DI Bhoomiputra இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 1,40,000 ரூபாய் வந்து ஃபைனல் ரேட்டாக வந்து கேட்குறாங்க. 1,40,000 ரூபாய் வந்து ஃபைனல் ரேட்டாக வந்து கேட்குறாங்க. வண்டி தேவை இருக்கிறவங்க மட்டும் ஓனர் தரப்புலேருந்து வந்து கால் பண்ண சொல்லியிருக்காங்க. வீண் அழைப்புகள் வந்து வேணான்னு வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கிற இடம் புதுக்கோட்டையில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மஹேந்திரால 475 DI Bhoomiputra model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். டிராக்டர் மட்டும்தாங்க வந்து சேல் பண்ணுறாங்க. இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.